Welcome to Naga life media. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் மூன்றாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுகிறது. இன்னைக்கு பங்குனி மாதத்திற்கு உண்டான வளர்பிறை சஷ்டி தீதியும் இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டி அப்படின்றது வற்றாத செல்வம் வேண்டும்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாளும் கூட. திருமணம், வேலை, சொந்த வீடு அமையணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம இந்த வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய சஷ்டி தீதியில் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதியானது வந்திருக்கு. திருச்செந்தூர் முருகனை நினைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அது அற்புதமான பல முன்னேற்றங்களை நம் வாழ்க்கையில் நடக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை மாறும். பணத்தட்டுப்பாடு முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலியான ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. மண் அகல் இல்லை அப்படின்றவங்க மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு காட்டன் துணியோ அல்லது சில்க் காட்டன் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். மண் அகல் வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முக்கியமான சில பொருட்களை வந்துட்டு நம்ம ஒன்று சேர்த்து முருகப்பெருமான் பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்யும்போது நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நம் வறுமைக்கு காரணமான அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். சரி, இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரை நேரம் அப்படின்றது பெஸ்ட்டு. குரு ஓரை அப்படின்றது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த மூன்று நேரங்களில் வரும். இன்றைக்கு முழுவதுமே நமக்கு சஷ்டி திதின்றது இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். முதல்ல மண் அகலை உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. மனசுக்குள்ள முருகப்பெருமானை நல்லா வேண்டிக்கோங்க. முதல்ல அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு போடுங்க. அடுத்ததாக நாம் போட வேண்டிய முக்கியமான பொருள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான சுக்கு. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு முருகனோட இணைச்சி இந்த சுக்கு பற்றி சொல்லுவாங்க. மேலும் இந்த சுக்கு எங்கே இருக்கோ அங்கே ஒரு நல்ல பண வசதியும் இருக்கும். சுக்கு வந்து முழுசாக இல்லைன்னு நினைக்கிறவங்க பவுடராக இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வைக்க வேண்டிய பொருள் இரண்டு ஏலக்காய் வைக்கணும். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கிற இரண்டு ஏலக்காய் வச்சுக்கோங்க. அடுத்தது மொட்டோட இருக்கிற மாதிரி ரெண்டு கிராம்பு வச்சுக்கோங்க.
இது பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அடுத்ததாக நாணயம் வைங்க. ஒரு ரூபாய் நாணயம். எதுக்காக நாணயம் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவுக்காகத்தான் நாம் இந்த பரிகாரம் செய்கிறோம். அதுக்காக வற்றாத செல்வம் வேணும் அப்படின்றதுனால நமக்கு நாணயம் வைக்கின்றோம். சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு துடைச்சிட்டு அதன் பிறகு அந்த நாணயத்தை வைங்க. அடுத்ததாக ஜவ்வாது. ஜவ்வாது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஒருவேளை ஜவ்வாது இல்லை அப்படின்றவங்க பச்சை கற்பூரம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கு வந்து பொடியாகவும் இல்லை முழுசாகவும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா விரலி மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிறு துண்டு விரலி மஞ்சள் எடுத்து வைங்க, அல்லது குண்டு மஞ்சள் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவசியமாக ஆறு பொருட்கள் ஒன்று சேர்த்து வைக்கணும். ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்னாவே ஆறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரவங்க, ஆறு முகம் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி திதி அப்படின்றதும் பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி தான். அதனால் நம்ம ஆறுன்ற எண்ணிக்கையில் இந்த பொருட்களை ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும். பெண்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கணவர் அல்லது குழந்தைங்க கிட்ட சொல்லி நம்ம பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு கீழே வைக்கணும். இது வந்து ஒரு பதினைந்து நாட்கள் அப்படியே இருக்கட்டும். பதினைந்து நாட்கள் கழித்து நமக்கு தேய்பிறை சஷ்டி வரும். அந்த தேய்பிறை சஷ்டி அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை முருகப்பெருமான் கோவில் இருந்தால் அங்கு உண்டியலில் காணிக்கையாக செலுத்திடுங்க. இந்த ஏலக்காய், கிராம்பு இதையெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் தாராளமாக பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக போட்டுருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை எல்லோருமே இன்று இரவு செஞ்சு பலன் அடையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.